இந்த அமராவதி மாநகரம் தான் புதிய ஆந்திராவின் தலைநகரம் அமராவதி என்ற பெயருக்கும் இந்த பகுதிக்கும் வரலாற்றில் மிகப்பெரிய தொடர்பு உண்டு சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சதவாகனர்கள் இந்த அமராவதியை தலைநகரமாக கொண்டுதான் ஆந்திர மாநிலத்தை ஆண்டனர் கலைகளும் சிற்பிகளின் கைவண்ணத்தால் உருவான சிலைகளும் நகரின் சிகரமாக இருந்தது புதிய தலைநகரை உருவாக்கும் தோண்டுதல் பணியில் கிடைக்கின்ற மதிப்பிற்கரிய புராதன பொருட்களுக்கு வெளிநாடுகளில் பெரும் விலை மதிப்புண்டு தோண்ட தோண்ட மண்ணில் மறைந்த கலைப்பொருட்களும் பொருட்களும் கலாச்சாரமும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன

நரேந்திரா சார் எப்படி இருக்கீங்க அமராவத் தவக்கால் விக்கிரகம் பயிட்டு படிந்து அமராவதியில தோண்ட தோண்ட ஏதோ ஒண்ணு வெளியே வந்து இருக்கு ஷாப்புக்கு அனுப்பி வைங்க அதோட தரத்தை டெஸ்ட் பண்ணிட்டு மூணு லட்சமோ அனுப்பி வைக்கிறேன் షాపుకి వెళ్ళాల్సిన ఐటమ్ కాదు బాయ్ నెంబర్ టూ అరుదైన స్పెషల్ ఐటమ్ విగ్రహం ఎంగరికి మా దగ్గరే ஒரு ரேர் கிடைச்சிருக்கு மூணு கோடி அட்வான்ஸ் கொடுத்தா ஐடல் உனக்கு தான் மீதி பேமெண்ட் அப்புறம் பாத்துக்கலாம் த்ரீ க்ரௌட்ஸ் வாட்ஸ் ஒரு தடவை வாட்ஸ்ஆப் பாரு

தோண்ட சைக்கிள் ட்யூப் சமுத்திரத்தை நீந்திடுவேன் ஆக நீ நீந்திருவேன் வேலையை செய்ய மாட்டேன் வெறும் சவுண்ட் வாயாலேயே வாயாலே சொல்றேன் அசத்தலா வேலையை முடிக்கிறவன் அவன் தான்

பைல எடுத்து வா சார் சீக்கிரமா வீட்டுக்கு போறேன் சரி வா இருக்காங்க சார் போயிட்டு இருக்கு சார் அதெல்லாம் இருக்கட்டே செக் பண்ணு பேஷன்ட்க்கு हार्ट अटैक புத்திட்டே இறங்க சார் வந்துடுரோ அ쁘டே வாயில வை வச்சு குடிங்க சார் முத்தம் இல்லை சார் மூச்சி பச்சைய விரகவனி என்ன சார் என்ன செக் பண்ணு ஆம்புலன்ஸ் எஸ் செக் பண்ணு யா ஆம்புலன்ஸ் எப்படி சார் செக் பண்ணுவீங்க எப்படி செக் பண்ணுவீங்க

வழியில எங்களுக்குப்பாத்து <laughs> <days of> <noise> <sharp inhale> <saplays> மச்சா இந்த மொக்க வண்டிக்கு என் ஒருத்தனாலலாம் பஞ்சர் போட முடியாது என் கூட நாலு பேர் வேணும் பெரியவர் சின்னவர் சுட்டி பைய கூட்டி பையன் ஆஹா பாபா நீ வந்து உட்கார வா கஷ்டன்னு வந்தா கை குடுக்குற அந்த நாலு பேர் இந்த நாலு பேர் தான் மச்சா டேக் திஸ் மச்சா சேஸ் மச்சா இது ஒண்ணு தான்டா செஞ்சு நல்லா இருக்கு மச்சா உள்ளாடு சரியா இருக்கணும்

அதனால ஹலோ இங்க எனக்கு கம்பெனி குடுக்கறதுக்கு யாராவது இருக்கீங்களா கவுண்டிங் ஸ்டார்ட் ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் அங்க யாரோ இருக்காங்க இதோ வர

కడవలే మాదిరి పని ఏ వాళ్ళకలా కడిచా ఆ కాలకు మన్ను కూడా ఒట్టబెట్టమాట కేడిచ్చా